குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்கள் அருள் செய்த இருநூற்றி ஆறாவது பாடல். அந்தரத்தில் நீர் பூத்து அலர்ந்தெழுந்த தாமரை போல் சிந்தை வைத்து கொண்டு தரிசிப்பது எக்காலம். அந்தரத்தில் அப்படின்னா தலைக்கு மேல், அலர்ந்த அப்படின்னா மலர்ந்த, தலைக்கு மேல் உள்ள நீரில் மலர்ந்திருக்கும் தாமரை போல் உள்ளத்தில் கற்பனை செய்து அதில் கடவுள் இருப்பை கண்டு வணங்குவது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி ஏழு. பிறப்பும் இறப்பும் அற்று பேச்சும் மூச்சும் அற்று மறப்பும் நினைப்பும் அற்று மாண்டிருப்பது எக்காலம். மாண்டிருப்பது அப்படின்னா தன்னை மறந்து இருப்பது. பிறப்பு இறப்பு இரண்டுக்கும் செல்லாமல் பேச்சும் மூச்சும் கூட இன்றி அல்லது உணரப்பட்டால் மறப்போ நினைப்போ இல்லாமல் யோகத்திலேயே தன்னை மறந்து இருப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி எட்டு. மண்ணும் பரவெளியே மனவெளியில் அடைத்தறிவை என்னுள் ஒரு நினைவை எழுப்பி நிற்பது எக்காலம். மண்ணும் அப்படின்னா நிலைத்த, நிலைத்த பரவெளியை மனமாகிய வெளியில் அடைய செய்து அறிவை என்னுள் இருக்க செய்து ஒரு நினைவாக எழுப்பி நிற்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி ஒன்பது. ஆசை கொண்ட மாதர் அடைக்கனவு நீக்கியுன்மேல் ஓசை கொண்டு நானும் ஒடுங்குவது எக்காலம். மாதர் அப்படின்னா பெண்கள், ஓசை அப்படின்னா மந்திர ஒளி. என்மேல் மோகம் கொண்ட பெண்கள் பற்றிய கனவை விலக்கி உன்மேல் நினைவும் மந்திர ஒளியும் செலுத்தி ஒடுங்குவதும் எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பத்து. தன்னுயிரை கொண்டு தான் திரிந்த வாரது போல் உன்னுயிரை கொண்டிங்கு ஒடுங்குவதும் எக்காலம். உயிர் அப்படின்னா உணர்வு. என் உயிரை கொண்டு எங்கும் அலைந்தது போல் உன் உயிரை கொண்டு உன்னில் ஒடுங்குவதும் எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினொன்று. சேற்றில் கிளை நாட்டும் திடமாம் உடலை இனி காற்றில் உழல் சூத்திரமாய் காண்பதினி எக்காலம். நாட்டி அப்படின்னா ஊன்றி, திடமாம் அப்படின்னா உறுதியாக, காற்றில் உழல் அப்படின்னா காற்றில் அசைகின்ற, சூத்திரம் அப்படின்னா நூல் கயிறு. சேற்றில் தன் கிழங்கை நாட்டி உறுதியாக நிற்கும் தாமரை போல் இந்த உடலும் காற்றில் அசைகின்ற நூல் கயிறு போல் காண்பது இனி எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பனிரெண்டு. என் வசமும் கெட்டிங்கு இருந்த வசமும் அழிந்து தன் வசமும் கெட்டு அருளை சார்ந்திருப்பது எக்காலம். சார்ந்திருப்பது அப்படின்னா சேர்ந்து இருப்பது. என் வசம் உள்ளவை எல்லாம் அழிந்து இவ்வுலகின் வசமாக இருப்பவையும் அழிந்து கடவுள் வசமான யாவும் அழிந்து தான் மட்டுமே இறைவனுடன் சார்ந்து இருப்பது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இருநூற்றி பதிமூன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.